திண்டுக்கல் ஸ்ரீ வெக்காளியம்மன் திருக்கோவிலில் ஆடி பதினெட்டு திருவிழாவை முன்னிட்டு இருநூறுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் பூக்குழி இறங்கி வழிபாடு செய்தனர். திண்டுக்கல் R M காலனியில் அமைந்துள்ள ஸ்ரீ வெக்காளியம்மன் திருக்கோவிலில் முப்பத்தி இரண்டாம் ஆண்டாக ஆடி பதினெட்டு திருவிழா நடைபெற்றது. திருவிழாவை முன்னிட்டு அம்மனுக்கு பால், சந்தனம், மஞ்சள், பன்னீர், தேன் உள்ளிட்ட பதினெட்டு வகையான சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து வெட்டுடை காளியம்மன் அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். தீப தூப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து கோயில் முன்புறம் அமைக்கப்பட்டிருந்த பூக்குழியில் கோவிலினுடைய தலைமை பூசாரி முதலில் பூக்குழி இறங்க, அதனைத் தொடர்ந்து பெண்கள், ஆண்கள், குழந்தைகளை சுமந்தபடி சிறுவர் சிறுமியர் என இருநூறுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் தங்கள் வேண்டுதலை நிறைவேற்றும் வண்ணம் பூக்குழி இறங்கி தங்கள் வேண்டுதல்களை நிறைவேற்றினர். திண்டுக்கல் மாநகரத்தை சுற்றியுள்ள ஏராளமான கிராமப்புறத்தைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் இவ்விழாவில் கலந்து கொண்டு பூக்குழி இறங்கி தங்கள் நேர்த்திக்கடனை நிறைவேற்றம் செய்தனர். அதனைத் தொடர்ந்து திருக்கோவிலின் சார்பாக மாபெரும் அன்னதான விழா நடைபெற்றது. அன்னதானத்தை திண்டுக்கல் மாநகராட்சியினுடைய எதிர்க்கட்சி தலைவர் ராஜ்மோகன் மற்றும் அவரது குடும்பத்தினர் அன்னதானத்தை தொடங்கி வைத்தனர். இந்த அன்னதான விழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று அம்மனின் அருட்பிரசாதத்தை பெற்றுச் சென்றனர்.
தேர் வீதிக்கு அழைக்கின்றோம். பூக்குழி இறங்கும் பக்தர்கள்.
ஆடி வெள்ளிக்கிழமையிலே ஆத்தாவும் கோயிலிலே, ஆடி வெள்ளிக்கிழமையிலே ஆத்தாவும் கோயிலிலே பாட வந்த எந்தனுக்கு பக்கத்துணை நீ இருப்பாய். பாட வந்த எந்தனுக்கு பக்கத்துணை நீ இருப்பாய். நாடி வரும் தீவினைகள் ஓடிடவே நீ அருள்வாய். நாடி வரும் தீவினைகள் ஓடிடவே நீ அருள்வாய். தேடி வந்த எந்தனுக்கு தேவி நீ தயை புரிவாய். தேடி வந்த எந்தனுக்கு தேவி நீ தயை புரிவாய். ஆடி வெள்ளிக்கிழமையில ஆத்தாவும் கோயிலில பாட வந்த எந்தனுக்கு பக்கத்துணை நீ இருப்பாய்.
வாங்க வாங்க, சாப்பிட்டுட்டு அங்கே வாங்கிக்கோங்க.
ஆயிரவல்லி அம்மன் என்று பெயர் உனக்கு உண்டு. எடுத்து கட்டி சாத்தனூரில் எழில் மேவும் கோலம் கொண்டு.
ஆ எடுத்து ரைட் எடுத்துட்டு.
ஆயிரவல்லி அம்மன் என்று பெயர் உனக்கு.